பையா படம் வாய்ப்பு எப்படி கிடைக்குதுன்னா, அதில் ஒரு அக்கா கேரக்டர் பேசுவாங்க, ஃபோன்லேயே பேசுவாங்க, ஆனால் ஆளே காட்ட மாட்டாங்களே.
ஆமா.
அதுக்கு வந்து செலெக்ஷன் பண்ணுறாங்க. எங்கள் கிளாஸில் வந்து ஒரு ஆளை செலெக்ஷன் பண்ணுறாங்க. அவங்க அந்த கேரக்டருக்காக போகும்போது கூட வாங்க ஒரு கம்பெனிக்கு வாங்கன்னு சொல்லி கூப்பிடுறாங்க. போனால் அவங்க நடிக்கவே வரல. ஏன்னா அப்போ தான் வந்து ஜாயின் பண்ணாங்க. ஜாயின் பண்ணும்போதே அவங்களுக்கு கிடைக்கிது வாய்ப்பு.
ஓகே.
நாமளும் பல ஆண்டுகள் கற்றுட்டு அப்போ என்ன ஆகுது, நான் கூட போனோன்னே நான் நடித்து காட்டுறேன், இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்க. அவ கூட அந்த அசிஸ்டன்ட் டைரக்டர் வந்து எங்க நீங்கள் நடிங்க அப்படிங்கும்போது எனக்கு ஒரு கேரக்டர் கொடுக்குறாங்க, நான் நடித்து காட்டுறேன். அந்த இது செலெக்ஷன் ஆகி தான் எனக்கு பையா படத்தில் அவங்களுக்கு கிடைக்கல, அந்த கேரக்டருக்கே ஆள் போடல. ஆனால் எனக்கு அந்த பெரிய வாய்ப்பு கிடைக்கிது.
ம்.
அதுக்கப்புறம் அதில் தான் என் கூட நடித்தவர் தான் யோகி பாபு, பாலாஜி, டேனியல், இவங்கெல்லாம் வந்து நம்ம கூட நடித்தவங்க தான்.
ம்.
நிறைய அனுபவங்கள். அது ஒரு பெரிய கதை.
ம். ம்.
அது மூலியமாக தான் எனக்கு ஒரு அடையாளம் சினிமாவில் கிடைக்கிது. பையா பொன்முடின்னு பேர்.